வணக்கம். தமிழக சட்டப்பேரவையின் குளிர்கால கூட்டத்தொடர் இன்று மற்றும் நாளை என இரண்டு நாட்கள் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தொடரில் முக்கிய அம்சமாக பார்த்தோமேனால் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்திற்குட்பட்ட அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் வருவதை எதிர்த்து தனி தீர்மானமானது கொண்டு வரப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்று சட்டப்பேரவை துவங்கியவுடன் மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் முக்கிய தலைவர்களுக்கும் இரங்கல் தீர்மானமானது வாசிக்கப்பட்டு வந்து இரண்டு நிமிடம் அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதற்கு பின்பு கேள்வி நேரம் துவங்கியதற்கு பின்பு அவையில் முக்கிய உறுப்பினர்கள் எழுந்து தங்களுடைய தொகுதிக்கு தேவையான அந்த கேள்விகளை எழுப்பியது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பின்பு இந்த விவகாரத்தில் வந்து அவை முன்னவர் துரைமுருகன் அவர்கள் வந்து பார்த்தோம்னால் அவையில் முக்கிய தீர்மானமாக டங்ஸ்டன் சுரங்க விவகாரம் தொடர்பான தீர்மானத்தை கொண்டு வந்தார். இந்த டங்ஸ்டன் சுரங்க விவகாரம் கொண்டு வந்ததற்கு பின்பு முதல்வர் அவர்கள் எழுந்து பேசி இந்த முக்கிய தீர்மானத்தை கொண்டு வந்தார். அதற்கு பின்பு அனைத்து எதிர்க்கட்சி ச சட்டமன்ற உறுப்பினர்களின் சார்பாக இந்த தீர்மானத்தை ஆதரித்து பேசியிருந்தனர். அப்பொழுது டங்ஸ்டன் சுரங்க உரிமையை உடனே ரத்து செய்யுமாறு பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதினேன் என வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியது குறிப்பிடத்தக்கது. தமிழக சட்டசபையிலும் சில தீர்மானங்கள் நிறைவேற்றும் போது எதிர்க்கிறீர்கள், இருப்பினும் தீர்மானம் நிறைவேறுகிறது, அப்படிப்பட்ட தீர்மானங்களை நீங்கள் தடுத்து நிறுத்திவிட்டீர்களா என முதலமைச்சர் அவர்கள் கேள்வி எழுப்பினார். உடனே வந்து பாஜகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் எழுந்து பேசும் பொழுது பெரும்பான்மையுடன் பாஜக அப்போது அறுதி பெரும்பான்மையுடன் இருந்தால் தீர்மானம் நிறைவேறியது என தெரிவித்திருந்தார். அதன் பின்பு முதல்வர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்ட இரண்டு பேருக்கும் இடையே காரசாரமான விவாதமானது நடைபெற்றது. இவ்விவகாரத்தில் திமுக ஒன்றிய அரசிற்கு போதிய அழுத்தம் கொடுக்கவில்லை என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினார். பிரதமருக்கு முதலமைச்சர் எழுதிய கடிதத்தினை எங்களிடம் காட்டவில்லை என்றும் தெரிவித்தார். நீங்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது எத்தனை கடிதங்களை அப்படி வெளியிட்டீர்கள் என பதிலுக்கு அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் வந்து பதிலளித்தார். டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடிதம் எழுதினாலும் இதுவரை தமிழக அரசு கண்டிக்கவில்லை. டங்ஸ்டன் சுரங்கம் தொடர்பாக முதல்வர் பிரதமருக்கு முதல்வர் எழுதிய கடிதத்தின் முழு விவரங்கள் தெரிவிக்கப்படவில்லை. டங்ஸ்டன் சுரங்கம் குறித்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்திருக்க வேண்டும். திட்டத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ள நிலையில் திமுக எம்பிக்கள் ஏன் வந்து கடும் எதிர்ப்பை தெரிவிக்கவில்லை? நாடாளுமன்றத்தை ஏன் முடக்கவில்லை? டங்ஸ்டன் சுரங்கம் விவகாரத்தில் தமிழக அரசு உரிய நேரத்தில் கருத்துக்கள் தெரிவிக்கவில்லை. சுரங்கம் அமைந்தால் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என மக்கள் போராட்டம் நடத்திய பின்புதான் முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார். பொதுமக்கள் போராட்டத்திற்கு பிறகு வேறு வழியின்றி தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவிக்கிறது. ஒப்பந்த புள்ளி கோரிய போதே தமிழ்நாடு அரசு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். திட்டத்தை தடுத்து நிறுத்தியிருக்கலாம். இந்த விவகாரத்தில் திமுக இரட்டை நிலைப்பாடு எடுக்கிறது, இரட்டை வேடம் போடுகிறது என வந்து பார்த்தோம்னால் அவையிலே வந்து பார்த்தோம்னால் எதிர்க்கட்சி தலைவர் பேசியிருந்தார். அதற்கு பின்பு சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்பொழுது இந்த டங்ஸ்டன் சுரங்கம் விவகாரம் தொடர்பாக ஒரு நீண்ட விளக்கத்தினை அளித்து செய்தியாளர்களையும் அவை அவர் சந்தித்திருந்தார். அதே போன்று அமைச்சர் மூர்த்தி அவர்கள் பேசும் பொழுது ஏலம் விடுவதாக இருந்தாலும் ஒருபோதும் தமிழக அரசு இதை அனுமதிக்காது என பேசியிருந்தார். அதற்கு பின்பு முதல்வர் அவர்கள் பேசும் பொழுது வந்து இந்த வே- இந்த சுரங்கம் வந்து கொண்டு வரப்பட்டால் நான் ராஜினாமா செய்வதற்கும் தயாராக இருக்கிறேன், த- அப்படி ஒருவேளை சுரங்கம் கொண்டு வரப்பட்டால் நான் அப்பொழுது முதல்வராக இருக்க மாட்டேன் என க- கடுமையான ஒரு பேச்சை அவர் சபையில் பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இரண்டு தரப்பு வாதமும் நிறைவேற்றப்பட்ட பின்பு ஒருமனதாக தற்பொழுது தீர்மானமானது நிறைவேற்றி இன்றைய அலுவல்கள் நிறைவு பெற்றிருக்கிறது. மீண்டும் சபையானது நாளை கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அவையில் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் தொடர்பாக நடைபெற்ற இந்த முக்கிய விவாதம் என்பது குறிப்பிடத்தக்கது.